சிவபெருமான் சுயம்புவா தோன்றி இருக்கக்கூடிய ஒரு திருக்கோயில். 1000-2000 ஆண்டுகள் பழமையான ஒரு திருக்கோயில். 68வதான தேவார பாடல் பெற்ற ஒரு திருக்கோயில். இந்த ஒரு திருக்கோயிலேயே தங்கம், வெண்மை, செம்மை, கருமை, புகைமைன்னு 5 நிறங்களில் சிவபெருமானுடைய லிங்க திருமேனியானது வரும் பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு லிங்கம். இந்த திருக்கோயிலில் பிரம்மனுக்கும் உதங்க மகரிஷிக்கும் இறைவன் காட்சி கொடுத்திருக்காரு. இப்படி பல சிறப்புகள் இருக்கக்கூடிய ஒரே ஒரு திருக்கோயில் இந்த திருக்கோயில் தான் திருச்சியில் அமைந்திருக்கக்கூடிய அருள்மிகு உறையூர் பஞ்சவர்ணேஸ்வரருடைய திருக்கோயில். வாங்க, மூவேந்தர்களும் வந்து வணங்கிய இந்த திருக்கோயிலுடைய சிறப்புகளை பற்றி பார்க்கலாம். சைவ சமய குரவர்கள் நால்வரில் ஒருவரான திருஞான சம்பந்தரால தேவார பாடல்கள் பாடப்பெற்ற காவிரியுடைய தென்கரை திருத்தலங்கள்ல 5வது திருத்தலமா இந்த திருக்கோயிலானது விளங்குது. முற்கால சோழர்களுடைய தலைநகரங்கள்ல ஒன்றா விளங்கிய இந்த உறையூருக்கு பீடார் உறந்தை, முக்கீஸ்வரம், கோழியூர்னு பல பெயர்களானது இருக்கு. இருபுறமும் கடைகள் நிறைந்த கடைவீதி பகுதியில தான் இந்த திருக்கோயிலானது அமைந்திருக்கு. கிழக்கு திசை நோக்கி இருக்கக்கூடிய இந்த திருக்கோயிலுடைய நுழைவாயிலின் இரண்டு புறமும் விநாயகருக்கும் முருகனுக்கும் தனிப்பெரும் சன்னதிகளானது அமைந்திருக்கு. இவர் சன்னதிகளில் இருக்கக்கூடிய இறைவனை வணங்கிட்டு இந்த திருக்கோயில் உள்ள நம்ம நுழைஞ்சோம் அப்படின்னா அங்கே அழகிய நந்தியம்பெருமானுடைய மண்டபமானது அமைந்திருக்கு. நந்தியம்பெருமானை தரிசிச்சுட்டு திருக்கோயில் உள்ள நம்ம நுழையும் பொழுது 3 நிலைகளை கொண்ட அழகிய ராஜகோபுரமானது அமைந்திருக்கு. ராஜகோபுரத்தை கடந்து திருக்கோயில் உள்ள நம்ம நுழைஞ்ச உடனே நம்மளை ஆச்சரிய கடலில் ஆழ்த்தக்கூடிய வகையில் மிகப்பெரிய பிரம்மாண்டமான தூண்களை கொண்ட பெரும் மண்டபமானது அமைந்திருக்கு. இந்த மண்டபம் வழியே இறைவனுடைய கருவறையை நோக்கி நம்ம நகர்ந்தோம் அப்படின்னா அங்கே கொடிமரத்திற்கு கீழே இருக்கக்கூடிய கொடிமர விநாயகரை நம்மளால் தரிசனம் செய்ய முடியுது. அதற்கு அடுத்ததாக பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய செப்பு பொருத்திய கொடிமரத்தையும் அதன் அருகே இருக்கக்கூடிய நந்தியம் பெருமானையும் நம்மளால் தரிசிக்க முடியுது. அருள்மிகு பஞ்சவர்ணேஸ்வர சுவாமியுடைய அருகிலேயே தெற்கு திசை நோக்கிய வகையில் காந்தி அம்மனுடைய சன்னதியானது அமைந்திருக்கு. அருள்மிகு பஞ்சவர்ணேஸ்வர சுவாமியுடைய சன்னதியின் நுழைவாயிலின் இரண்டு புறமும் முறையே நர்த்தன கணபதியுடைய சன்னதியும் தண்டாயுதபாணியுடைய சன்னதியும் அமைந்திருக்கு. இந்த திருக்கோயிலுடைய மூலவர் கருவறையில லிங்க உருவல அகன்ற ஆவுடையார் மேல தான் தோன்றீஸ்வரரா சுயம்புலிங்கமா இறைவன் காட்சி கொடுக்கிறாரு. இந்த திருக்கோயிலில் காணப்படக்கூடிய கல்வெட்டுகள்ல திரு உடைத்தலை மகாதேவர் அப்படின்னும் வேந்தன் முக்கீஸ்வரம் உடையார் அப்படின்னும் இறைவனை குறிப்பிடுறாங்க. வில்வ விருட்சம் இந்த திருத்தலத்துடைய தல விருட்சமாக இருக்கிறதுனால இறைவனை வில்வராணியநாதன் அப்படின்னும் உறந்தைநாதன், காந்திமதி மணவாளன் அப்படின்னு பல பெயர்களால் அழைக்கிறாங்க. மூலவர் இறைவனுடைய லிங்க திருமேனியானது பார்க்கறதுக்கு ரொம்பவே சிறியதாக இருக்கும். பூக்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கும் பொழுது நாம உற்று நோக்கினாதான் லிங்க திருமேனியே நம்மளுடைய கண்களுக்கு தெரியும். சுயம்பு மூர்த்தமாக இருக்கக்கூடிய இந்த லிங்க திருமேனியானது நம்மளுடைய உள்ளங்கை அளவு தான் இருக்கும் அப்படின்லாம் சொல்றாங்க. என்னதான் சிறிய லிங்கமாக இருந்தாலும் லிங்க திருமேனியுடைய முற்பகுதியை தவிர மற்ற எல்லா பகுதிகளிலையுமே கோடுகள் இருக்கு. இதனாலேயே இந்த லிங்கத்தை சித்திர லிங்கம் அப்படின்னு அழைக்கிறாங்க. நாம என்னதான் சிறிய லிங்க திருமேனி அப்படின்னு பேசணும் அப்படின்னாலும் இதற்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு அற்புதமே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சமயம் சிவத்திரு தேவக்கோட்டை முருகப்ப செட்டியாருடைய தலைமையில இந்த திருக்கோயில திருப்பணியானது நடைபெற்றிருக்கு.
அந்த சமயம் லிங்க திருமேனியை திருப்பணிக்காக பெயர்த்து எடுக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. சிறிய லிங்கம் தானே, எளிமையாக நகர்த்திடலாம் அப்படிங்கிற எண்ணத்தோட இவங்க முயற்சி பண்ணியிருந்திருக்காங்க. ஆனால் மூலவர் லிங்கத்தை சுற்றிலும் 14 அடிக்கு பள்ளம் தோண்டி கூட லிங்க திருமணியை சிறிதளவும் அசைக்க முடியலை. அடிமுடி காணாத அண்ணாமலையை போல இங்க இருக்கக்கூடிய அருள்மிகு பஞ்சவர்ணேஸ்வரரும் அவருடைய அடியையும் முடியையும் காட்டாம அவங்கள சோதிச்சிருந்திருக்காரு. சிறிது நேரத்தில் காவிரியுடைய தண்ணீரானது அந்த பள்ள பகுதியில் சுரக்க தொடங்கியிருக்கு. உடனே இந்த பணியை கைவிட்டு இறைவன்ட்ட மன்னிப்பும் கோரியிருக்காங்க. திருப்பணியின் போது கருவறையுடைய முகப்புல மேல் பகுதியில் ஸ்ரீ சக்கரமும் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. ஒரு சமயம் மும்மூர்த்திகளில் ஒருவரான படைக்கும் தொழிலை புரியக்கூடிய பிரம்மதேவன் இந்த திருத்தல இறைவனை வந்து வணங்கியிருக்காரு. அந்நேரம் சிவபெருமான் அவருடைய லிங்க திருமணி மேல பொன் வண்ணம், வெண்மை, செம்மை, கருமை, புகைமை நிறம்னு 5 நிறங்களை வெளிப்படுத்தி காமிச்சிருக்காரு. இதுல பொன்னிறத்திலிருந்து மண்ணும், வெண்ணிறத்திலிருந்து தண்ணீரும், செம்மை நிறத்திலிருந்து நெருப்பும், கருமை நிறத்திலிருந்து காற்றும், புகைமை நிறத்திலிருந்து ஆகாயமும் வெளிப்படும் அப்படின்னு பெரியோர்கள் சொல்லியிருக்காங்க. நீராக திருவானைக்காவல்லையும், நிலமாக காஞ்சிபுரத்திலையும், நெருப்பாக திருவண்ணாமலையிலையும், காற்றாக காளஹஸ்தியிலையும், ஆகாயமாக சிதம்பரத்திலையும் காட்சி கொடுக்கக்கூடிய சிவபெருமான் இந்த 5 பூதங்களையும் ஒன்றாக உள்ளடக்கி ஒரே ஒரு திருக்கோயிலேயே ஒரே ஒரு லிங்க திருமேனி மேலேயே உறைந்திருப்பதால இந்த ஊருக்கு உறையூர் அப்படிங்கிற பெயரானது ஏற்பட்டிருக்கு. பிரம்மனுக்கு 5 நிறங்கள்ல காட்சி கொடுத்ததுனால இறைவனை பஞ்சவர்ணேஸ்வரர் அப்படின்னு அழைக்கிறாங்க. இதையே தான் நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் அப்படின்னு மாணிக்க வாசகர் இவரை போற்றி திருவாசகத்துல பாடியிருக்காரு. இந்த திருக்கோயில் இறைவனை வந்து நேரில் நாம பயபக்தியோட வணங்குவதால பஞ்சபூத தலங்களையும் நேரில் போய் தரிசித்ததற்கான பலன் நமக்கு கிடைப்பதோட மறுபிறப்பு அப்படிங்கிறது இருக்காது அப்படிங்கிற நம்பிக்கையும் இங்கே இருக்கு. அருள்மிகு பஞ்சவர்ணேஸ்வரருடைய சன்னதிக்கு இடதுபுறமா ஒரு மிகப்பெரிய சன்னதியானது இருக்கு. இது உதங்க முனிவருடைய சன்னதி. உதங்க முனிவர்னு அழைக்கப்படக்கூடிய ஒரு மாபெரும் ரிஷி முற்காலத்துல வாழ்ந்திருக்காரு. அவர் அவருடைய மனைவியோட கங்கையில நீராடிய போது அவருடைய மனைவியை முதலை இழுத்து சென்றுடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. என்னதான் தாம் மிகப்பெரிய ஒரு ஞானியாகவும் ரிஷியாகவும் இருந்தாலும், மிகப்பெரிய அளவில் புராணங்கள்ல வல்லவராக இருந்தாலும், தன்னுடைய மனைவியோடைய இறப்பு பற்றி தெரிந்திருந்தாலும் கூட அவங்கள காக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு வருத்தத்துல பித்து பிடித்தவராக இருக்காரு. பல இடங்கள்ல சுற்றி திரிந்து பின் திருச்சிக்கு அருகே இருக்கக்கூடிய உறையூர் சிவாலயத்திற்கு வந்தடைஞ்சிருக்காரு. இந்த இறைவனை அவர் வழிபடும் பொழுது காலை வழிபாட்டில் ரத்தின லிங்கமாகவும், உச்சிக்கால வழிபாட்டில் ஸ்படிக லிங்கமாகவும், மாலை வழிபாட்டில் பொன் லிங்கமாகவும், முதல் ஜாம வழிபாட்டில் வைர லிங்கமாகவும், அர்த்தஜாம வழிபாட்டில் சித்திர லிங்கமாகவும் அவருக்கு காட்சி கொடுத்திருக்காரு. இதனால உதங்க முனிவருடைய மனநிலையும் மேம்பட்டிருக்கு. இதன் மூலியமா மக்கள் எளிமையா இறைவனுடைய பெருமைகளை தெரிஞ்சு கொள்ளக்கூடிய வகையில இறைவனுடைய சன்னதிக்கு அருகேயே உதங்க முனிவருடைய சன்னதியானது இருக்கு. அருள்மிகு பஞ்சவர்ணேஸ்வர சுவாமியுடைய சன்னதிக்கு முன்பாகவே தெற்கு திசை நோக்கிய வகையில அருள்மிகு காந்தியம்மையுடைய சன்னதியானது அமைந்திருக்கு அப்படின்னு பார்த்திருந்தோம். இந்த காந்தியம்மையுடைய சன்னதி இங்கு வருவதற்கும் காந்தியம்மை அப்படின்னு இறைவிக்கு பெயர் வருவதற்கும் மிகப்பெரிய அளவில் ஒரு வரலாற்று கதையானது இருக்கு.
ஒரு சமயம் இந்த பகுதியை ஆட்சி செய்த சூரவாதித்த சோழன்ற அரசன் வேட்டையாடிட்டு வரும் பொழுது சர்ப்பநிதினு அழைக்கப்படக்கூடிய ஒரு நாகத்தீர்த்த கரையில நாகராஜனுடைய 5 பெண்களும் தனித்தனி லிங்கங்களை வச்சு பூஜிப்பதை பார்த்திருக்காரு. இந்த ஐவர்களில் இளையவளான காந்திமதி அப்படிங்கிற பெண்ணை பார்த்த உடனே சூரவாதித்த சோழனுக்கு காதலானது உண்டாயிருக்கு. பிற்காலத்தில் அவங்களையே காதலித்து அவங்க மனமும் செஞ்சிருந்திருக்காங்க. காந்திமதி நாகலோகத்துக்கு போய் தன்னுடைய தந்தையான நாகராஜன்ட்ட அவர் பூஜித்த லிங்கத்தையும் தன்னுடைய சகோதரிகள் பூஜித்த லிங்கத்தையும், அதாவது ஒட்டுமொத்தமாக 6 லிங்கத்தையும் எடுத்து சோழனுடைய அரண்மனைக்கு வந்து வைத்து வழிபட்டிருக்காங்க. இதோட தன்னுடைய தாய் பூஜித்த காந்தியம்மையுடைய திருவுருவத்தையும் சோழ அரண்மனைக்கு எடுத்து வந்து இங்கே பூஜை அறையில வைத்து வழிபட்டிருக்காங்க. என்னதான் அரண்மனையில முறையா எல்லா கால வேலைகளையும் பூஜைகள் நடைபெற்றாலும் ஒரு நாள் திடீர்னு இந்த 6 லிங்கங்களும் காந்தியம்மையுடைய திருவுருவமும் அரண்மனையிலிருந்து காணா போகுது. அந்த நேரம் பதறிப்போன மன்னருக்கும் காந்திமதிக்கும் ஒரு அசரீரி வாக்கானதும் கேட்குது. நான் ஒரு வில்வ வனத்துல நிழல்ல 6 உருவமும் ஓர் உருவமாக பக்கத்துல தேவியோட வீற்றிருக்கிறேன். அந்த இடமே எனக்கு விருப்பம். அந்த இடத்துல வந்து ஒரு கோயிலை கட்டுங்க அப்படின்னு ஒரு அசரீரி வாக்கானது கேட்குது. சூரவாதித்த சோழனும் தன்னுடைய படையோட புறப்பட்டு அந்த பகுதியை கண்டறிஞ்சு அங்க ஒரு கோயிலையும் எழுப்புறாரு. அந்த கோயில் தான் இந்த பஞ்சவர்ணேஸ்வரருடைய திருக்கோயில் அப்படின்னு நம்பப்படுது. இந்த திருத்தல இறைவியான காந்திமதி அம்மை தெற்கு திசை நோக்கி இருக்கக்கூடிய தனிச்சன்னதியில தன்னுடைய கரங்கள்ல அங்குசமும் தாமரை மலரும் வைத்துக்கொண்டு புன்னகையோட அருள் பாலிக்கிறாங்க. திருக்கோயிலுடைய பிரகாரத்துல சைவ சமய குரவர்களான நால்வருடைய சன்னதியும், எம்பிரான் புகழ்சோழ நாயனாருடைய சன்னதியும், உதங்க முனிவருடைய சன்னதியும், 63 சன்னதியும் அமைந்திருக்கு. இறைவனுடைய கருவறையின் தென்புறத்துல சிறியதுமா பெரியதுமா 2 தட்சிணாமூர்த்தியுடைய திரு உருவங்களானது இருக்கு. சிறியது சோழர் காலத்தியது அப்படின்னு சொல்றாங்க. இந்த 4 அடியும் இருக்கக்கூடிய இந்த சிறிய சண்டிகேஸ்வரருடைய திருவுருவமானது ரொம்பவே கலைநயமிக்கதாக இருக்கு. பெரியதாக வைக்க எண்ணிய நாட்டுக்கோட்டை நகரத்தார் அவர்களுடைய திருப்பணியில பெரிய தட்சிணாமூர்த்தியோடைய திருவுருவத்தையும் செஞ்சு வச்சிருந்திருக்காங்க. அடுத்ததாக திருக்கோயிலின் மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய திருச்சுற்றுல விநாயகருடைய சன்னதியும் வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமானுடைய சன்னதியும் இருக்கு. இவ்விரு சன்னதிகளுக்கு இடையேயே ஒரு லிங்க திருமேனியும், அதன் அருகே விநாயகருடைய திருமேனியும், அருகேயே லிங்கோத்பவருடைய திருமேனியும், அதன் அருகே ஜேஷ்டாதேவி மற்றும் மற்றொரு இறைவனுடைய திருமேனியும் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. இவர்களுடைய சன்னதிக்கு அருகேயே செல்வத்தின் இறைவியாக பார்க்கப்படும் மகாலட்சுமியுடைய சன்னதியானது இருக்கு. அடுத்ததாக கல்விக்கான கடவுளாக பார்க்கப்படக்கூடிய சரஸ்வதியுடைய சன்னதி அமைந்திருக்கு. இறைவனுடைய கருவறையை சுற்றியும் இருக்கக்கூடிய மண்டபத்தில் ஏகப்பட்ட சிற்பங்களானது இருக்கு. உறையூரில் இருக்கக்கூடிய இந்த திருக்கோயில் முழுவதுமே சிற்பங்களுக்கு பஞ்சமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இங்கே ஒவ்வொரு துண்டியும் ஒவ்வொரு அதிசயமான சிற்பங்கள் இருக்கு. இறைவனுடைய கருவறையின் மேற்கு கோஷ்ட பகுதியில் விஷ்ணுவுடைய சிற்பமானது இருக்கு. ஒரு தூண்ல 5 பெண்களுடைய உருவத்தை கொண்டே குதிரையோடைய அமைப்பை சிற்பங்களா செதுக்கியிருக்காங்க. மற்றொரு தூண்ல 4 பெண்களை கொண்டே குதிரை போன்ற ஒரு சிற்பத்தை செதுக்கியிருக்காங்க. அதற்கு இருக்கக்கூடிய எதிர்கம்பத்துல தாருகாவனத்துடைய ரிஷி பத்னிகளுடைய உருவங்களானது சிற்பங்களாக செதுக்கப்பட்டிருக்கு. மற்றொரு தூண்ல யானையுடைய முகமும் மனிதனுடைய உடலையும் பறவையுடைய காலையும் கொண்ட வித்தியாசமான ஒரு சிற்பமும் இருக்கு. உட்பிரகாரத்திலேயே தென்புறம் மிகப்பெரிய காளியுடைய உருவமும் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. இந்த காளியை ஜெயகாளி அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த காளி ரொம்பவே சக்தி வாய்ந்தவங்க அப்படின்னு சொல்றாங்க.
இந்த திருக்கோயிலுக்கு மற்றொரு தலபுராணமும் கூறப்படுது. ஒருமுறை உறையூரை ஆண்டு வந்த ஒரு சோழ மன்னனுடைய மனைவி மிகப்பெரிய சிவபக்தியாக இருந்திருக்காங்க. தினந்தோறும் திருச்சிராப்பள்ளி மலை மேலே இருக்கக்கூடிய தாயுமான சுவாமியை வழிபடுவதையே வழக்கமாகவும் வச்சு வந்திருக்காங்க. வில்லைப்பேறு அடைந்த போது கூட தவறாமல் வழிபாடு செய்து வந்திருக்காங்க. ஒரு நாள் வெயிலோ அதிகமாக இருக்குது. உறையூர்லேருந்து திருச்சிராப்பள்ளிக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய தாயுமான சுவாமியை வழிபடணும். வழியிலேயே வெயிலுடைய தாக்கத்தால் மயங்கி விழுந்துடுறாங்க. எங்கே இன்னைக்கு நம்மளால் இறைவனை வழிபட முடியாமல் போயிடுமோன்ற மன வருத்தத்தோடையே அவங்க இறைவனை வேண்டியிருக்காங்க. இறைவன் அவர்கள் இருந்த இடத்துக்கே வந்து காட்சி கொடுத்திருக்காரு. தானாக தோன்றி காட்சி கொடுத்ததுனால இந்த இறைவனை தான் தோன்றீஸ்வரர் அப்படின்னு அழைக்கிறாங்க. மற்றொரு புராணத்துல சோழ மன்னன் கரிகால பெருவளத்தான் அவருடைய பட்டத்து யானை மேலே ஏறி உறையூரை வலம் வந்து கொண்டிருக்காரு. அந்த நேரம் யானைக்கு மதமானது பிடிச்சு போயிடுது. மதம் பிடிச்ச யானையை யாரால அடக்க முடியும்? மன்னனாலேயோ யானையுடைய பாகனாலேயோ பாதுகாவலர்களாலேயோ யாராலையும் அந்த யானையை அடக்க முடியல. அப்போ இறைவனை அவர் மனமுருகி வேண்டுறாரு. இறைவன் அவருடைய கடைக்கண் பார்வையால அங்க இருக்கக்கூடிய ஒரு கோழியை பார்க்கறாரு. அடுத்த கணமே அந்த கோழி மிகப்பெரிய அளவில் பலம் பெற்று பறந்து போய் யானையுடைய மத்தகத்தின் மேலே அமர்ந்து குத்தி குத்தி அந்த யானையை தாக்க தொடங்குது. கொஞ்ச நேரத்திலேயே கோழியுடைய பலமான தாக்குதலை சமாளிக்க முடியாத யானை மிரண்டு ஓடி போய் ஒரு வில்வ மரத்தடியில மோதி நிற்கிது. யானையுடைய மதமும் சரியாகுது. கோழியும் பறந்து போய் அந்த மரத்தடியில அமருது. அப்பதான் மன்னனுக்கு ஒரு விஷயம் புரியுது. இந்த மரத்தடி ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது, இங்கே ஒரு ஆலயம் எழுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனுடைய பெயரால அங்கே ஆலயம் எழுப்புறாரு. இதனாலேயே இந்த ஊருக்கு கோழியூர் அப்படிங்கிற பெயரும் ஏற்பட்டிருக்கு. அருள்மிகு காந்திமதி அம்மன் சன்னதிக்கு அருகே இருக்கக்கூடிய பகுதியில் சுற்றுச்சுவர்லேயே இது சிற்பமாக காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. சிலப்பதிகாரத்தில் வாரணம் பற்றிய குறிப்புகளானது இருக்கு. முரஞ்செவி வாரணம், முன்சமம் முறுக்கிய முரஞ்செவி வாரணம் அப்படிங்கிற சொற்கள் மூலியமா இந்த சம்பவம் சிலப்பதிகாரத்திற்கெல்லாம் முன்பே நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. மேலும் இந்த திருத்தலத்துல முருகப்பெருமானுடைய சன்னதியில முருகன் இரண்டு கரங்களோட காட்சி கொடுக்கிறாரு. இந்த முருகனுடைய சன்னதியானது திருப்புகழ்ல வைப்பு தலங்களாக இருக்கு. மேலும் இந்த திருக்கோயிலில் உயிர்களை படைக்கிறதையே தொழிலாக கொண்ட பிரம்மதேவனே வந்து வழிபட்டு இருக்கிறதுனால எல்லா வகையான தொழில்களை செய்யக்கூடியவங்களும் இந்த திருத்தலத்தில் வந்து வணங்கினாங்க அப்படின்னா அவர்களுடைய தொழிலை அவர்கள் வெற்றி அடைவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. மேலும் கார்கோடன் அப்படிங்கிற பாம்பும் கருடனும் கூட இந்த திருத்தலத்தில் வந்து வழிபட்டிருக்காங்க. காசியப முனிவரும் அவருடைய மனைவியான கத்ருவும் இங்க இருக்கக்கூடிய இறைவனை வழிபட்டிருக்காங்க. யானைகள் ஏற முடியாதபடி 70 மாட கோயில்களை கட்டிய கோச்செங்கட் சோழன் இந்த திருக்கோயிலையும் கட்டியிருக்காரு. ஒரு சமயம் உறையூர் பகுதியை ஆண்டு வந்த புகழ்ச்சோழன் அப்படிங்கிற சோழ மன்னன் சிற்றரசன் ஒருவனோட மிகப்பெரிய அளவில் வீரியமா போரிட்டு ஜெயிக்கிறாரு. போரிட்டு ஜெயித்த பிறகு போர்க்களத்தை கடந்து வரக்கூடிய வழியில அங்கே இறந்துபட்டு கிடக்கக்கூடிய வீரர்களை பார்க்கறாரு. அதுல ஒரு சில வீரர்கள் ஜடாமுடியோட திருநீறு பூசிய தலையோட இருக்கிறத பார்த்து ரொம்பவே மனம் வருந்துறாரு. சிவனடியார்களுக்கு இப்படி அநீதி இழைச்சிட்டோமே, எவ்வளவு பெரிய தவறை நாம செஞ்சிட்டோன்னு கலங்கி போய் தன்னுடைய மகனுக்கு அரச பட்டத்தை கொடுத்துட்டு மிகப்பெரிய அளவுல தீ மூட்டி அந்த தீக்குள்ளார சிவனடியாருடைய தலையோட தானும் வீழ்ந்து இறைவனோட ஒன்றுட கலந்து முக்தி பெற்று போயிடுறாரு. இதனாலேயே 63 நாயன்மார்கள்ல ஒருவராகவும் புகழ்ச்சோழ நாயனார் அப்படிங்கிற பெரும் பட்டத்தையும் அவர் பெற்றிருக்காரு.
இந்த திருத்தலத்துடைய சிறப்புகளை பற்றி திருஞான சம்பந்தர் பாடிய தேவார பாடல்கள் எல்லாமே அவருடைய இரண்டாவது திருமுறையில இடம்பெற்றிருக்கு. இந்த திருக்கோயிலுக்குரிய தீர்த்தங்களாக சிவ தீர்த்தமும் நாக தீர்த்தமும் விளங்குது. சிவ தீர்த்தம் அப்படிங்கிறது யானையை அடக்கிய கோழியுடைய வரலாற்றுக்கு பின் சோழ அரசன் திருக்கோயில் அமைச்சார் இல்லையா, அப்ப அமைக்கப்பட்ட தீர்த்தம் தான் இந்த சிவ தீர்த்தம். இந்த தீர்த்தத்துல தான் உதங்க முனிவர் நீராடி இறைவனுடைய அருள் பெற்றிருக்காரு. இந்த தீர்த்தத்துல விழுந்து இறந்த பன்றிக்கு தேவ வடிவானது கிடைச்சிருந்திருக்கு. பேய் வடிவு பெற்றிருந்த வேத சுருதி அப்படிங்கிறவங்க இந்த தீர்த்தத்துல நீராடி அவங்களுடைய உடல் நலம் பெற்றிருக்காங்க. அடுத்ததாக நாக தீர்த்தம். சர்ப்ப நதி அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ஒரு தீர்த்த ஆற்றுடைய கிளை நதியா பிரிஞ்சு குடமுருட்டி அப்படிங்கிற சிற்றாரா இன்று ஓடுது. மேலும் இந்த திருக்கோயிலில் வருடம்தோறும் வெகு சிறப்பான பல திருவிழாக்களும் நடைபெறுது. சித்திரை முழு நிலவு அன்னைக்கு, அதாவது சித்திரை பௌர்ணமி அன்னைக்கு இங்கே ஒரு விழா நடக்குது. அடுத்ததாக ஆணி திருமஞ்சன விழா. ஆடித்திங்கள் முழு நிலவு நன்னாலதா உதங்க முனிவருக்கு ஐவண்ணங்களை காட்டி அருள்மிகு பஞ்சவர்ணேஸ்வரர் அருள் பாலித்திருக்காரு. அதை நினைவு கூறக்கூடிய வகையில் ஒரு விழாவானது நடைபெறுது. அடுத்ததாக ஆடி திங்கள் கார்த்திகை நன்னாளில் புகழ்சோழ நாயனாருடைய நினைவு நாளானது இங்கே நடைபெறுது. ஆடி அமாவாசை கார்த்திகை தீர்த்த திருவிழா, ஆவணி மாதம் நடைபெறக்கூடிய மூல திருவிழா, புரட்டாசியில் நவராத்திரி விழா, ஐப்பசி மாதம் முழு நிலவு நன்னாளில் அன்னாபிஷேக விழாவும் கந்தசஷ்டி பெருவிழாவும் நடைபெறுது. கார்த்திகையில் தீப திருவிழாவும், கார்த்திகை மாத திங்கட்கிழமைகள் தோறும் சோமவார விழாவும், மார்கழி மாதம் 30 நாட்களும் திருப்பள்ளி எழுச்சி சிறப்பு வழிபாடும், மார்கழி திருவாதிரை நாட்களில் கூத்தப்பெருமான் விழாவும், திருவாதிரையை ஒட்டி 10 நாட்கள் மாணிக்கவாசகர் எழுந்தருளும் விழாவும், தைப்பூச திங்கள்ல தைப்பூச விழாவும், மாசி திங்கள்ல சிவராத்திரி சிறப்பு விழாவும், பங்குனியில உத்திர விழாவும் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுது. இப்படி ஏதாவது ஒரு திருவிழா வருடம் தோறும் இங்கு இருக்கிறதுனால இந்த திருக்கோயில் எப்பவுமே பக்தர்களுடைய கூட்டத்தால் நிரம்பி வழியுது அப்படின்னு சொல்லலாம். இத்தனை சிறப்புகளை கொண்ட இந்த திருக்கோயிலுக்கு நீங்களும் எளிமையாக வந்து இறைவனை வழிபடுவதற்கு உதவியா இந்த திருக்கோயிலுடைய அமைவிடத்திற்கான கூகுள் மேப் லிங்க் ஆனது இந்த பதிவுடைய டிஸ்கிரிப்ஷனில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இது போலவே மற்றொரு பயனுள்ள பதிவில் சந்திக்கலாம். அதுவரை yathriganுடைய ஆன்மீக யாத்திரை தொடரும்.